எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு நாய்கள் கவனம். கண்ணதாசனுடைய ஒரு பாடல்ல, பார்த்துப்போ பார்த்துப்போ நீ நடந்து போகும் பாதையிலே நண்பனும் வரக்கூடும், சில நரிகளும் விளையாடும். பார்த்துப்போ பார்த்துப்போ நீ நடந்து போகும் பாதையிலே நண்பனும் வரக்கூடும், சில நரிகளும் விளையாடும். பார்த்துப்போ பார்த்துப்போ. கண்ணதாசனுடைய பாடல். இப்ப இன்னைக்கு நாய்கள் கவனம் என்ன? இன்றைய செய்தித்தாளை பார்த்தோம்னா, நம்ம நாட்டில் வருஷத்துக்கு ஒருக்கா ஆண்டுதோறும் இந்த ரேபிஸ் தொற்றுக்கு ஆளாகி, இந்த நாய்க்கடியால் வரக்கூடிய ரேபிஸ் தொற்று நோய்க்கு ஆளாகி இருபதனாயிரம் பேர் இறப்பதாக உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாய் கடிக்கு ஆளானவர்கள் பதினேழு லட்சம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாய்க்கடிக்கு ஆளானவர்கள் இருபத்தி ரெண்டு லட்சம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாய் கடிக்கு ஆளானவர்கள் முப்பது லட்சம். பாத்தீங்களா, கூடிக்கிட்டே போகுது. அப்ப இந்த நாய்க்கடியிலிருந்து நாம் எவ்வாறு தப்பித்துக் கொள்வது? இப்ப நாயை நேருக்கு நேரு பார்க்கிறோம். அப்ப என்ன செய்யணும்னா, பார்க்கும்போது அந்த நாயை முகத்தை நேர நம்ம பார்க்கவே கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது, நாயை பார்த்துட்டு பயந்து ஓடிடக்கூடாது. ஓடுவதாக இருந்தால் அதுவும் ஆபத்து. நாய்கள் கூட்டமா இருக்கு, அப்படி நடுவுல கூடி நம்ம போயிடுவோம் அப்படின்னு போவதும் ஆபத்து. அப்ப இதுல இருந்தெல்லாம் தப்பித்துக் கொள்ளப்பட வேண்டும். இப்ப இந்த நாய் கடிக்கு இந்த ரேபிஸ் தடுப்பூசி இருநூத்தி ஐம்பது ரூபா. அது அரசு மருத்துவமனையில, மருத்துவ கல்லூரிகளில இலவசமாக போடுகின்றார்கள். இப்ப நாய்க்கடியிலிருந்து எவ்வாறு தப்பிப்பது? அரசாங்கம் என்ன செய்யுது? இப்ப மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விலங்குகள் கருத்தடை சட்டம் என்ற ஒரு அமைப்பினை உருவாக்கி அதுவும் செயல்பட்டு வருது. இருந்தாலும் நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஏன்னா இந்த நாய்க்கடி ஏற்பட்டு போச்சுன்னா நாம் அசட்டையாக இல்லாமல் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று மருத்துவம் செய்யப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த நாயை பார்க்கின்ற பொழுது நாம் கவனமாக செயல்பட வேண்டும். நான் முதல்ல சொன்னேனே, நாயை நேருக்கு நேரு பார்க்கக்கூடாது, நாயை பார்த்துட்டு பயந்து ஓடக்கூடாது, கூட்டமாக நாய்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு இடையில கூடி போயிடக்கூடாது. ஆக அரசாங்கம் ஒரு பக்கம் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் இன்றைய காலம் இந்த நாய்க்கடியினுடைய எண்ணிக்கை அதிகமாகி கொண்டிருக்கின்ற காரணத்தில் மக்களிடையே விழிப்புணர்வு அவசியம். அதனால நாய்க்கடியிலிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்வோம், எல்லோரையும் காப்பாற்றுவதற்கு முனைவோம். நன்றி, வணக்கம்.